அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. அதுவும் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி என்ற வழிபாடு வர இருக்கின்றதுங்க. இது வந்து ஆனி மாத சங்கடகர சதுர்த்தி திங்கட்கிழமை தோறும் விநாயகர் வழிபாடு செய்வதே நமக்கு அதி சிறப்பான ஒரு பலனை கொடுக்குங்க. அதிலும் சந்திர பகவானுக்கும் ஈசனுக்கும் உகந்த ஒரு இந்த திங்கட்கிழமை நாளில் சங்கடகர சதுர்த்தி வந்திருப்பது ரொம்பவும் அதி சக்தி வாய்ந்த ஒரு சிறப்பான ஒரு நாளுங்க. இந்த நாளில் விநாயகர் வழிபாடு செய்வதை யாருமே தவற விடாதீங்க. அதிலும் குறிப்பாக நம்மளுடைய வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக விலக, மன குழப்பங்கள் தீர, சுப காரியங்கள் தடைகள் விலக இந்த நாளில் நாம செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாம இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனல்ல இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். எல்லா ஆலயங்களிலுமே முதன் முதலில் நம்ம வணங்கக்கூடியவர் இந்த விநாயகர் தாங்க. நம்ம எந்த ஒரு செயலை எடுத்தாலும் நல்ல ஒரு சுப காரியங்கள் எல்லாவற்றிற்குமே நம்ம முதலில் வழிபடுவது நம்ம விநாயகரை தான் வணங்கி நம்ம அடுத்து உள்ள ஆலயத்திற்கே நாம செல்லுவோம். அது எப்போதும் எல்லோருக்கும் உள்ள வழிபாட்டு முறை என்றே நாம இதை சொல்லலாங்க. அதனால வந்துட்டு சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி வழிபாடு என்பது பொதுவாக மாலை நேரத்துல கோவிலுக்கு சென்று விநாயகரை வழிபாடு செய்வது என்பது அதிக சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நேரம் என்றே இதை சொல்லலாம். அதனால கட்டாயமாக திங்கட்கிழமையோடு வர வந்திருக்கின்ற இந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் கோவிலுக்கு சென்று நீங்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்து கண்டிப்பாக அவருக்கு விநாயகருக்கு நம்ம வழிபடுவதற்கு அருகம்புல்லை கண்டிப்பாக அந்த மாலையாக சாற்றி விடுங்க. அதுக்கப்புறமாக விநாயகர் பெருமானை மூன்று முறை வலம் வந்து அதற்கப்புறம் நீங்க கையில் தேங்காய் கொண்டு போய் அதை சிதறு தேங்காய் கண்டிப்பாக உடைங்க. அப்படி நீங்க சிதறு தேங்காய் உடைத்து உங்களோட வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. இது வந்து முதல் விஷயங்க. அதுக்கப்புறமாக சுப காரியங்கள் நடப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்துமே விலகுவதற்கு நீங்க வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு அதி அற்புதமான பரிகாரத்தை நாம இந்த பதிவிலே சேர்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டு முறையை நாம வந்து சங்கடகர சதுர்த்தி பரிகாரம் என்று கூட சொல்லலாங்க. முதலாவதாக ஒரு ஒரு வெள்ளை நிற பேப்பர், அதாவது ஒரு ஏ ஃபோர் சீட் மாதிரி எடுத்துக்கோங்க. அது பக்கத்துல நம்ம ஒரு சின்ன ஒரு கிண்ணத்துல சுத்தமான மஞ்சள் தூள் ஒரு பாக்கெட் போட்டு அதுல கொஞ்சம் தண்ணீர் விட்டோ இல்ல பன்னீர் ஊத்தியோ நீங்க அதை நன்றாக குழப்பி வச்சுக்கோங்க. உங்களுடைய வலது கை மோதிர விரலால் அந்த மஞ்சளை தொட்டு அந்த வெள்ளை நிற பேப்பர்ல பிள்ளையார் சுழி போடுங்கங்க.
இது போல இருபத்தி ஏழு முறை அந்த பேப்பர்ல பிள்ளையார் சுழி போடுங்க. அது சின்ன சின்னதாக போட்டாலும் பரவாயில்லை, அந்த ஒரே பேப்பர்ல இருபத்தி ஏழு முறை பிள்ளையார் சுழி போடுங்க. அதுக்கப்புறமாக உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரல் நுனி பகுதியில மஞ்சள் ஒட்டியிருக்கும் இல்லையா, அந்த விரலை அப்படியே உங்களது இரண்டு புருவங்களுக்கும் மத்தியில் நீங்க அதை வச்சிருங்க. அதாவது இரண்டு புருவங்களுக்கும் மத்தியில் பொட்டு வைக்கிற இடத்தில் நீங்க அந்த கை விரலை வச்சுக்கோங்க. அதாவது பிள்ளையார் சுழி போட்ட விரலில் அதீத நேர்மறை ஆற்றல் வந்திருக்கோங்க. அதை வந்து நெற்றியில் நீங்க பொட்டு வைக்கக்கூடிய இடத்தில் மத்தியில் அந்த விரலை வைத்து ஓம் கிளீம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்க வழிபாடு செய்தால் ரொம்பவும் அதீத சக்தி உங்களுடைய வழிபாடு, இந்த வழிபாட்டின் மூலம் உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே அப்படியே நடக்குங்க. அதனால வந்துட்டு சங்கடகர சதுர்த்தி தினம் திங்கட்கிழமையோடு வந்திருப்பதனால இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக விநாயகரை வேண்டி நீங்க இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயமாக எவ்வளவு பெரிய காரிய தடை இருந்தாலும் அப்படியே அது முழுவதுமாக விலகிடுங்க. நீங்கள் என்ன காரியம் ஜெயிக்க வேண்டும் என்று நீங்க நினைத்து அந்த பிள்ளையார் சுழி போடுகிறீங்களோ அந்த காரியம் அடுத்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள்ள கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். உங்களுக்கு தற்போது வாழ்க்கையில எந்த ஒரு காரியம் தடைபட்டு வந்து கொண்டு இருக்கிறதோ அந்த காரியத்தை நீங்க நிவர்த்தியாக இந்த சங்கடகர சதுர்த்தி தினத்தில் இந்த இந்த திங்கட்கிழமையோடு நீங்க இந்த பரிகாரத்தை செய்வது ரொம்பவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பலனை கொடுக்குங்க. கண்டிப்பாக இதற்கு ஒரு தீர்வு இருபத்தி ஏழு நாளுக்குள்ளாக கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த பரிகாரம் செய்த இருபத்தி ஏழு நாளில் அந்த காரியத்தடை எல்லாமே விலகி உங்களோட வாழ்க்கையில வெற்றிக்கான அத்தனை வழிகளுமே விநாயக பெருமான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டி கொடுப்பார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த விநாயக பெருமானை இந்த சங்கடகர சதுர்த்தி என்று கண்டிப்பாக நீங்க இந்த பரிகாரத்தையும் செய்து விநாயக பெருமானை கண்டிப்பாக அருகம்புல் மாலை சாற்றி நீங்க வழிபடுவது உங்களுடைய குடும்பத்துக்கே ஒரு சுபிட்சத்தை கொடுக்குங்க. அதுக்கப்புறமாக எல்லாமே இனி உங்களுடைய வாழ்க்கையில ஜெயம் என்றே இந்த நீங்கள் வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயித்து காட்டலாங்க. கண்டிப்பாக இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சகோதரிகளே. அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் கம் கணபதியே நமக என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு அப்படியே நம்ம பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.